அந்த பெரியார் அந்த மாமனிதன் இல்லைன்னா நாம இல்லை, மனிதர்களா இல்லை. எங்கேயாவது ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்போம். இந்த இன்னைக்கு ஆடு மாடு மேய்ச்ச போறேன்னு சொல்றானே சீமான், அந்த மாதிரி எங்கேயாவது ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்போம். இல்லைன்னா அவன் மாதிரி மரத்தை கட்டி பிடிச்சிட்டு லவ் பண்ணிட்டு இருப்போம். இந்தியாவை பொறுத்த அளவில் மனிதர்களே வாழ்வதற்கு தகுதியில்லாத நிலமாக ஆக்குவதற்கான எல்லா வேலைகளையும் நம்ம அயோக்கியர்கள் பண்ணிட்டு இருக்கோம். கல்லூரி பிள்ளைங்க போயிட்டு இருக்காங்க, ஒருத்தர் ஸ்கூட்டர்ல போயிட்டு இருக்கான், அம்மனமா ஒரு சாமியார் போயிட்டு இருக்கான் சார், எந்த உடையும் இல்லை. இவன் மறிச்சு கேட்கறான், எங்கடா போயிட்டு இருக்கேன்னு. நான் ஒரு மக்களை ஆசீர்வதிக்க போயிட்டு இருக்கேன். அப்படியா? ஆஃப் பண்ண மாவனம் விட்டான் பாருங்க ஆட்டி. நூறு வயது ஆனால் கூட அந்த இஸ்லாமியர்களை வேறு இருக்கணுமா? இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் உள்ள பாஜக காரன்லாம் அவன் அவன் மாநிலத்துக்காக பேசுறான் சார். ஆனா இங்க உள்ள பாலா போன நாசமா போன பாஜக காரன் மட்டும்தான் சார் இந்த மண்ணுக்கு மொழிக்கும் பேச மாட்டேங்கிறான்.
எங்கள் அரசியல் ஆசான், நான் உயிராக மதிக்கும் ஐயா subavee உள்ளிட்ட கூடியிருக்கின்ற என் அன்பு தோழர்கள் உங்கள் அனைவருக்கும் என் முதல் வணக்கம்.
நண்பர்களே, இந்த தலைப்புல கிட்டத்தட்ட ஒரு பன்னிரண்டு கூட்டம் தமிழகம் முழுக்க போடுவதாக முடிவெடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தான் ஆட்சிக்கு வரணும். ஏன் இந்த கேள்விதான். நான் இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நான் வந்து ஒன்று கேட்குறேன். இந்த உலகத்தில் ஒரு உயரிய பதவினா, ஒரு கஷ்டமான பதவினா என்ன பதவின்னு நம்ம நினைப்போம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான விடையும் நானே சொல்கிறேன். அமெரிக்காவின் ஜனாதிபதி ட்ரம்ப் அப்படின்னு சொல்லுவோம். சரி, அது உயர் பதவியா நல்ல பதவியா அப்படின்னா அவன் ஒரு பைத்தியக்காரன், அவன் ஒரு பிளேபாய், என்ன பேசுறனே தெரியாது. இங்கே இப்போ சீமான் எப்படி பேசுறானோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று பேசிட்டு தருவான் அவன். ஏன்னா ஒரு நம்பகத்தன்மையற்ற தலைவன் அவன். அப்போ வந்து அவனை சேர்க்க முடியாது. சரி, ரஷ்யாவில் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து நீண்ட காலமாக அங்கே அதிபராக இருக்கார். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும், புதின். அவர் எப்படி உயர்ந்த பதவியா ஒரு பவர்ஃபுல்லாக பதவியா அப்படின்னு சொன்னால் அவருக்கு சண்டை போடுறதுக்கு இப்போ நேரம் இல்லை, அதனால அவரையும் விட்டுருவோம். சரி, அதுக்கடுத்து யாரா அப்படின்னா இந்தியாவை பொறுத்தளவு யாரா அப்படின்னு சொன்னா அவன் பேரெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே, அவனுக்கு ஊர் சுத்துறதுக்கே நேரம் இல்லையா, அப்புறம் எப்படி சொல்றீங்க நீங்க Modi ன்னு சொல்லி? ஏன்னா ஒரு தகுதியற்ற மனிதன் இல்லை அவர், தகுதியற்ற மனிதனும் இல்லை. சரி, எதுடா அந்த உயர்ந்த பதவி, மரியாதைக்குரிய பதவி எதுன்னு கேட்டா இன்று தமிழகத்தின் முதல்வராக இருக்கிற அந்த முதல்வர் பதவி தான். இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டா நண்பர்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் மறுபடியும் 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 திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஊர் ஊரா போறோம். நான் இதுக்கு முன்னாடி மரியாதைக்குரிய அது தில்லை அவர்கள்ட்ட போயிட்டு நான் இது கொடுக்க போய் கூட்டம் பற்றி பேச போயிருந்தேன். அப்போ அவர் என்ன சொன்னார், ஆனால் இப்போ தான் நான் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்தேன், அங்கேயும் ஏதோ சாமியார் மாதிரி தானே இருந்தது, அவங்க தான் கூட்டி வச்சுட்டு ஏதோ சொன்னாங்க, அவரும் சில நம்ம கருத்தை ஏற்றுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்னா, டே இதான்டா எங்கள் பெரியார் சொன்னாருன்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்தேன்னு சொல்லிட்டு தான் எங்கள் தில்லை சொன்னார். எங்கே தில்லை இங்கே தான் இருக்கார். இது எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த மனிதன் இல்லைன்னா நாமெல்லாம் மனிதர்களாக இல்லை. அந்த பெரியார் அந்த மாமனிதன் இல்லைன்னா நாம் இல்லை, மனிதர்களாக இல்லை. எங்கேயாவது ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்போம். இந்த இன்னைக்கு ஆடு மாடு மேய்ச்ச போறேன்னு சொல்றானே சீமான், அந்த மாதிரி எங்கேயாவது ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்போம். இல்லைன்னா அவன் மாதிரி மரத்தை கட்டி பிடிச்சிட்டு லவ் பண்ணிட்டு இருப்போம். நண்பர்களே, இது கொஞ்சம் ஒரு இக்கட்டான சூழல் தான். இக்கட்டா என்றால் நான் அழுத்தமாகவே சொல்லுகிறேன், இந்தியாவை பொறுத்த அளவில் மனிதர்களே வாழ்வதற்கு தகுதியில்லாத நிலமாக ஆக்குவதற்கான எல்லா வேலைகளையும் நம்ம அயோக்கியர்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். எஸ், நம்ம மேலோட்டமா போயிட்டு இருக்கிறோம். ஏதோ ஆட்சி வருது போகுது, வர்றான் பேசுறான். அது இல்லை நண்பர்களே. வெறும் சோறு, வீடு, மனைவி, மக்கள், இதான் வாழ்க்கை. அது பிணம், அது பிணத்துக்கு சமமான வாழ்க்கை. இந்த சமுதாயம் ஒண்ணு இருக்கு. இப்ப திராவிடன் நட்பு கழகம் சார்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தணுமே, இங்க ஆறாயிரம் பேரை கூட்டி பெரும் பெரும் தலைவர்கள்லாம் வச்சு, ஏ என் சகோதரன், என் நண்பன், மாமன் மச்சான பழகிய என் என் தோழன், அவன் கழுத்துல கத்தி வைக்கிறான், நான் எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? நான் உன் கூட இருக்கேன்னு சொல்றதுக்கு தான் அந்த அவ்வளவு பெரிய மாநாடு. அவர்களுக்கு எல்லா திறமையும் இருக்கு. ஒரு பிரச்சனை நான் போராடுறதுக்கு நொடி பொழுதுல பல லட்சம் பேர் கூடுவாங்க, இன்னைக்கும் கூடுவாங்க. அவன் சரியா இருக்கிறாங்க. பல கட்சிகளா பிரிஞ்சிருக்கலாம். ஆனா அது வேலூர் இப்ராஹிம்ல சேர்த்துறாங்க, அந்த அயோக்கிய பேர்ல சேர்த்துறாங்க, அவன் வேற. ஆனால் இவ்வளவு ஒற்றுமையா இருக்கக்கூடிய அந்த சமூகம், அந்த சமூகத்தை நாசம் பண்ணுவதற்காக, வேரோடும் வேரோடும் மண்ணோடும் அழிப்பதற்காக எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறான். ஆனா அவர்களுக்கு பலமான குரல் எங்க தெரியுமா? அவர்கள் ஆதரவு குரல் தமிழகம் தான். இன்னொன்னு தெரியுமா நண்பர்களே, இந்த உலகத்தில் எங்கு அநீதி நடந்தாலும் சரி, பெரும்பான்மை மக்களால் சிறுபான்மை நசுக்கப்படுவது அது எங்க இருந்தாலும் சரி, எங்க துடிக்கும் தெரியுமா? அந்த உலகத்துல தமிழர்களுக்கு மட்டும்தான் துடிக்கும். ஐயோ, நமக்கு அந்த மொழி தெரியாது, அங்க அடி வாங்குவான், மிது வாங்குவான், சுடப்பட்டு சாவான், கொத்து கொத்தா சாவான். ஆனா நம்ம யாரும் கூட தெரியாது, பார்த்திருக்க மாட்டோம், பழகி இருக்க மாட்டோம். ஆனா இங்கே துடிக்கும். அதுதான் தமிழ்நாடு. அதைத்தான் dravidam சொல்லி கொடுக்குது. இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றோமே, இந்த இந்தியாவில் எங்கேயுமே இல்லையே இது போல. இந்த மண்ணை, இந்த மக்களை, வாழ்வியலை உயர்த்தி இருக்குதே, எந்த மாநிலத்தாவது இருக்கா? ஏன் சார் திருப்பி திருப்பி திமுக வரணும்னு சொல்றோம்? அதற்கு பல நூறு காரணங்கள் இருக்கு. ஏன் பாஜகவும் அதன் தொங்கு சதிகளும் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்றோம்? அதுக்கு பல நூறு காரணங்கள் இருக்கு. நம் பிள்ளைகள் நிம்மதியாக வாழணும்னா, நம் சந்ததிகள் நிம்மதியாக வாழணும்னா திமுக வந்தால் மட்டும்தான் உண்டு. எல்லாம் பேசுவான் சார். ஒரு நிமிஷம் சார் யோசிச்சு பாருங்களேன். இப்ப இன்னைக்கு திமுக அழுக்கு அழுக்கு வேட்டி கூட கட்டிட்டு போவான். ஆனா தொட்டு கும்பிட தோணும் நமக்கு. ஏன்னா திமுக அப்படி ஒரு பாரம்பரியம், அது ஒரு அரசியல் பல்கலைக்கழகம் சார். உலகத்திலே எங்கேயாவது திமுகவை போல ஒரு அரசியல் வகுப்பு நடத்தி ஒரு வரலாற்று அறிஞர்களை கூட்டி வந்து இதுதான்டா நம் வரலாறு, இதுதான் உலக அரசியல். எந்த அரசியல் கட்சியிலேயாவது இப்படி நடக்குமா? திமுக மட்டும்தான் நடக்கும். அதனாலதான் திமுக இன்னைக்கு எவனாலையும் அசைச்சு பார்க்க முடியல. மூவாயிரம் பேரை ஈவு இரக்கமின்றி கொண்டா போல இல்ல, முன்னின்றி கொன்றாங்கல்ல. பாஜக தானே கொண்டுச்சு, Modi தானே கொண்டுச்சு. தனக்கு எதிராக தீர்ப்பு சொன்னன்றதுக்காக வேண்டிய லோகி என்ற நீதிபதியை கொன்னானே, அவனுக்கு உள்துறை அமைச்சர். மூவாயிரம் பேரை கொன்னான்றதுக்காக வேண்டிய அவனுக்கு இன்னைக்கு பிரதமர். இதுதான் இந்தியா. ஆனா அரசியல்னா என்ன, இந்த மக்களுக்கு அரசியல்னா, அரசியல்வாதிகள்னா யாரு, நாம் எப்படி இந்த மக்களிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான எல்லாத்துக்கும் சாட்சியா இருந்தா இன்னைக்கு திமுக தான். அதனாலதான் திமுக வரணும்னு சொல்றோம். இன்னைக்கு எங்க பிள்ளைங்க பேசுங்களே, திமுகவின் இளம் பேச்சாளர்களை அந்த அந்த பிள்ளைங்களை பேச வச்சு அப்படி கேட்டே இருக்கலாம்னு எனக்கு ஆசையா இருந்தது. சார் எங்க சார் இது போல உருவாக்கியிருக்காங்க? ஏன் அதிமுக அன்னைக்கு இன்னொன்னு சொல்றேன், நான் பல மேடைகள்ல ஐயாட்டையும் ஐயாட்டையும் சொல்லியிருக்கிறேன், ஐயா உண்மையிலேயே இந்த அதிமுகவையும் காப்பாற்ற வேண்டிய முழு பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா நம்மகிட்ட, திராவிட மாடலா இருக்கு, கலைஞர் நம்மகிட்ட, ஸ்டாலின் அவர்கிட்ட தான் இருக்கு. அவரால் தான் காப்பாற்ற முடியும். ஏன்னா அவன் இருக்கணும்ன்றோம், அதிமுக என்ற கட்சி இருக்கணும்னு நம்ம சொல்றோம், அவன் தான் இருக்கணும், எதிர்கட்சியா இருக்கணும்ன்றோம். ஆனா சின்ன பின்னமா சிதறி வச்சிருக்கிறான், சிதைச்சிட்டான் அப்படியே. எல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை நீதிமன்றம் நீதிமன்றத்துக்கு போவான். இவனுக்கு ஏதோ நீதிமன்றம்னா அமித்ஷாவும் Modi யும் தான். ஏண்டா நல்ல வேலை சார், அவங்க ரெண்டு பேரும் ஷூலையும் வந்து இந்த விஷத்தை தடவல. என்னைக்கு விஷத்தை தடவுனா ரெண்டு பேரும் செத்து போடுவான்.
யோசிச்சு பாருங்களேன். நீ சோத்த தின்றியா, என்னது தின்ற? உன் பிரச்சனை இங்க பேசு, அதுதானே சரி. உன் பிரச்சனை ஏன்டா டெல்லிக்கு ஓடுற நீ? ஏன் ஓடுற? ஏன்னா தான் பொழைக்கணும், தான் வாழணும், தான் குடும்பம் மட்டும் வாழணும், தான் பெத்த பிள்ளைங்க மட்டும் வாழணும், தான் பேர்ல உள்ள வழக்குகள்லாம் யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்களேன். அப்போ இவனை கொண்டு வந்தால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அதிமுக திரும்பி வந்தா என்ன ஆகும்? இன்று காலையில ஒரு வீடியோ பார்த்தேன் சார். கோவால கல்லூரி பிள்ளைங்க போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஸ்கூட்டர்ல போயிட்டு இருக்கான். யார் தெரியுமா ஸ்கூட்டர்ல போயிட்டு இருக்குது? அம்மனமா ஒரு சாமியார் போயிட்டு இருக்கான் சார். அம்மனமா, எந்த உடையும் இல்லை. இவன் மறிச்சு கேட்கிறான், எங்கடா போயிட்டு இருக்கேன்னு. நான் ஒரு மக்களை ஆசீர்வதிக்க போயிட்டு இருக்கேன். அப்படியா? ஆஃப் பண்ணான். மாவனம் விட்டான் பாருங்க, அடி புரட்டி எடுத்துட்டான். சாவடி சார். நான் அதை பார்த்தேன், எனக்கே ஆச்சரியமா, ஐயோ அந்த பாவம் செத்து போடுவான்னு சொல்லி அந்த அடி. நல்ல வேளை அந்த பசங்க நல்ல பசங்க உயிரோட்டுட்டானுங்க. இங்கெல்லாம் ஏன்ட்ட மாட்டேன் அவனை தனித்தனி ஆக்கியிருப்பேன் நான். இல்லை, என்ன திமிரு பாருங்களேன். ஆசீர்வதித்து ஒரு அம்மனமா போவாராம். அறுத்தணும் சார் எல்லாத்தையுமே, அவங்களாம் அறுத்தணும் கம்நாட்டிங்களா. அப்படி ஒரு நிலை தமிழகத்தில் வரக்கூடாது என்பது தான் சார் அந்த கத்துறோம். அவன் நோக்கம் என்ன பாருங்க சார். அதாவது இன்னைக்கு சன் நியூஸ்ல இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா இருக்கும், ஒரு ஒரு செய்தி போயிட்டே இருக்குது. ஒரு ஒரு கிட்டத்தட்ட முன்னாடி தான் தமிழிசை வந்து இங்க பாஜகவுடைய தலைவராக இருக்கும்போது செஞ்சிக்கு பக்கத்துல அவர் கூட்டத்துக்கு போறாங்க சார். கூட்டம் சேரல, இன்னும் பிச்சைக்காரங்களா கொண்டாந்து கூட்டி வச்சு உட்கார்ந்தா சார். இது செய்தி. ஏன்னா மனிதர்களை மனிதர்களாக கூட மதிப்பது கிடையாதுங்க. அவர்களுக்கு தேவையெல்லாம் பிள்ளைக்கறி. ஆசிஃபா என்ற ஒன்பது வயசு குழந்தைய என்ன பண்ணா என்ன பண்ண நாசம் பண்ணா. எங்க? கர்ப்பகிரகத்துல, கோயில்ல. போன வாரம் ஒரு ட்வீட் போட்டான்ல, அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு தம்பி, இந்து முன்னணி தம்பி, யாருக்கா தெரியுமா? இஸ்லாமியர்களை வேற இருக்குன்னு, அதான் ரொம்ப அசிங்கமா போட்டுட்டு அவன் என்ன போடுறான், வயது முதிர்ந்த நூறு வயது ஆனாலும் அவன் போடுறான், நூறு வயது ஆனால் கூட அந்த இஸ்லாமியர்களை வேறு இருக்கணுமா. இன்னும் நான் அந்த அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல பிடிக்கல. இந்து முன்னணி இன்னைக்கு உள்ள இருக்கான், இன்னைக்கு உள்ள இருக்கான். ஏன் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் நினைச்சா பீஸ் பீஸ் ஆகியிருப்பாங்க சார் ஒரு நொடி. ஏன் தன் பிள்ளைகளை முழுக்க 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 கல்வியின் பக்கம் திரும்பி திருப்பி விட்டுருக்காங்க இஸ்லாமியர்கள் எல்லாருமே. இன்னைக்கு அவனை அடிக்கலாம், அவன் அப்பா அம்மா என்ன பாவம் செஞ்சான், இப்படி யோசிக்க ஆரம்பிக்கிறான். நான் கேட்கும்போது அதான் சொன்னாங்க, சார் அந்த நாயை அடிச்சு போடலாம், பீஸ் பீஸாக கூட வெட்டி போடலாம், அவன் பெற்றவங்க என்ன சார் பண்ணுவாங்க, இல்லை அவன் மனைவியா இருந்தாலும் மனைவி பிள்ளைகள் இருக்குமே, அவங்க என்ன பாவம் செஞ்சாங்க, இப்படி யோசிக்கிறாங்க. அதுதான் இஸ்லாமியர்கள், அதுதான் இஸ்லாமியர்கள். நான் ஈகை என்பதை கற்றுக்கொண்டது இஸ்லாத்தில் தான். இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் வந்து நம்புறாங்க, முழுமையா நம்புறாங்க. இன்னைக்கு திமுக அரசு தான் எங்களுக்கு காவலா இருக்குது, தூணா இருக்குது, எங்களை காப்பாத்தி வருது. நான் இப்பவும் சொல்றேன் சார், அரசியல் கட்சிகள்ல வந்து பல குறைகள் இருக்கத்தான் சார் செய்யும். திமுக மேல குறைகள் இருக்குன்னா சில குறைகள் இருக்கு சார். ஆனா இன்னைக்கும் திமுக விட்டா நாதியற்று போவோம் சார் இந்த தமிழ் சமூகம், நாதியற்று போயிடும். நான் ஏதோ ஒரு பேச்சுக்காக சொல்லலை, உண்மையதான். வேற யாரு இருக்கா சொல்லுங்களேன்? இந்த சமூக தமிழ் சமூகத்தை காப்பதற்கு வேற யாரு இருக்கா? அதிமுக, பாஜக, பாமக. அவங்க அப்பவும் பிள்ளையுமே அடிச்சுட்டு கிடக்குறாங்க. ஏதோ செய்வாங்களே, இந்த ஒரு என்ன வினையோ அதை விதை விதைத்தவன் என்ன சொல்லுவாங்களே, வினை விதைத்தவன் வினையத்தானே சார் அறுக்க முடியும். நான் அதுக்கு மேல அது விமர்சனத்துக்கு போகலை. ஏன்னா தகுதியற்றவர்களை வந்து வெறும் பணம் காசு அதை மட்டுமே யோசிச்சு சிந்திச்சு போறவங்ககிட்ட போய் நம்ம வந்து விமர்சனமா போக வேண்டாம், தேவையில்லை, விட்டுறலாம். அப்போ நான் எல்லா கூட்டத்திலையும் ஒன்று திருப்பி திருப்பி சொல்றேன். இன்னைக்கு திமுக நண்பர்கள் எல்லாமே மரியாதைக்குரிய தில்லை சொன்னாங்க, என் திமுக உள்ள பொறுப்பாளர்கள் எல்லாம் வந்திருக்காங்க, எங்களுக்கு அது போதும் சார், உங்களை பக்குவப்படுத்தினா போதும் சார், வேற எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை சார். நீங்கள் திமுக காரனா இருந்தா மட்டும் போதும். ஆனா உண்மையான திமுக காரனா இருக்கணும், உண்மையான திமுக காரனா இருக்கணும். இவ்வளவு அநியாயத்தையும் பண்ணிட்டு அந்த காவி வேட்டையை கட்டிட்டு போகும்போது எனக்கெல்லாம் ரொம்ப கோபம் வரும். எப்படி அவங்களால நடமாட முடியுது? Modi யை தலைவராக ஏற்றுக்கொண்டு எப்படி அவங்களால நடமாட முடியுது? எல்லா இடங்களிலும் அவனுக்கு புள்ளக்கறி கேட்குது. கற்பழிப்பு பெரும்பான்மை பாருங்க, இந்த பாலியல் இதுல எல்லாமே ஈடுபடுறது எல்லாருமே கேட்டா பாஜக. எனக்கு அவன் ஒண்ணு எதிரி இல்லை, எனக்கு கொள்கை எதிரி தான். பாஜக உள்ள இங்க உள்ள நண்பர்கள் நான் சொல்றேன், தயவு செஞ்சு யோசி, சிந்தி, நீ யாருக்காக பேசுற? இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் உள்ள பாஜக காரன்லாம் அவன் அவன் மாநிலத்துக்காக பேசுறான் சார். ஆனா இங்க உள்ள பாலா போனதை நாசமா போன பாஜக காரன் மட்டும்தான் சார் இந்த மண்ணுக்கு மொழிக்கும் பேச மாட்டேங்கிறான். ஆனா பாஜக இவனுக்காண்டி பேசுறான், Modi க்காண்டி பேசுறான், குஜராத்தில் குஜராத்காரனுக்கு பேசுறான், ஊபிக்காரனுக்கு பேசுறான், மாபிக்காரனுக்கு பேசுறான். ஆனா தமிழக மக்களுக்காக மட்டும் பேச மாட்டேங்கிறான் சார். ஏன்?
ஏன் அதைத்தான் சார் நம்ம கேட்கிறோம். இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் ஓடி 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 தூக்கம் என்பதை மறந்து நான் அமைச்சர் அவர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு குழந்தை மாதிரி சார். உண்மையிலே சொல்றேன், நம்ம அமைச்சர் வந்து ஒரு குழந்தை மாதிரி. ஒரு இருபது வருடத்துக்கு முன்னாடி எனக்கு கூட சற்று முரண் இருந்தது. நான் பே இப்படி பேசிட்டு இருக்கும்போது ஐயா தான் என் கையை பிடிச்சிட்டு வாங்க, அவர் குழந்தை மாதிரிங்க அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்த ஐயா தான் என்னை முதல் முதல் கூட்டிக் கொண்டு வந்து, அப்போ வீடு இங்கே இருந்தது. அவர் வயசு என்ன தெரியுமா? ஓடிட்டே இருக்க மனுஷன். ஆனால் இன்னும் அவரை பற்றி சரியாக நம்ம புரிஞ்சுக்கல. இப்போ தில்லை சொன்னாங்கல்ல, ஒரு அம்மா ஒரு பாட்டிக்கிட்ட போனோம், என்னம்மா இப்படி வீடு இங்கே கட்டி வச்சிருக்க, இங்கெல்லாம் கூடாதுன்னு அப்படின்னு. ஐயா நீ வேணா எடுத்துக்கையான்னு சொன்னதா சொன்னாங்கல்ல. அவர் எனக்கு ஃபோட்டோவே காமிச்சார். எங்கிட்ட பேசிட்டு போது ஃபோட்டோவே காமிச்சார். ஒரு உண்மையிலே ஒரு குழந்தை மனதுங்க அவருக்கு. இப்படிலாம் நமக்கு ஒரு அமைச்சர் நம்ம மாவட்டத்துக்கு கிடைச்சிருக்கு, உண்மையிலே பெருமைப்படணும். உண்மையிலே சொல்றேன். அதுவும் நாங்கள் போகும்போது இந்த கூட்டத்துக்கே கேட்டார், என்னப்பா ஏதாவது செலவுக்கு வேணா நான் பார்த்துக்கிறேன் அண்ணா, வேணாம் அண்ணே. ஏன்னா நாங்கள் ஒரு ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம் போகும்போது இந்த செய்தியும் கொண்டு போய் சேர்க்கிறோம். நான் மக்கள்கிட்ட போய்க்கிறோம், கையேந்திர மக்கள்கிட்ட போய்க்கிறோம், அப்படி தான் போகணும். இப்போ தில்லை உட்பட திமுக பொறுப்பாளர்கள் உட்பட அக்பரா இருக்கட்டும் எல்லாருமே ஒரு கொடுத்தாங்க இல்லையா, அந்த காசெல்லாம் சரியான முறையில் இந்த சமுதாயத்துக்காக செலவு பண்றோம் அப்படின்ற ஒரு ஒரு உறுதிமொழியை நாங்கள் தர்றோம். ஏன்னா சொல்லணும்ல, ஒரு காசை நீங்க கொடுக்குறீங்க, இந்த கூட்டம் நடத்துறோம், எங்களால் அதுதான் முடியும், ஓடுறோம், எவ்வளவு நாளும் ஓடுவோம். ஆனா அந்த காசை நாங்கள் முறையா நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். இங்கே என்ன தேவையோ தேவைக்கு மட்டும்தான் செலவு பண்ணோம். நண்பர்களே, நான் திமுக காரன்ட்ட தான் நிறைய பேசணும்னு நினைச்சேன். ஒரு கிடைப்பதற்கு அரிய ஒரு என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு இந்த சூழலில் தமிழகத்தில் திமுக காரனாய் அதுவும் உறுப்பினராய் திமுக காரனாய் இருப்பதுதான் சார் எனக்கு பெரிய பேரு. உண்மையிலே அது எவனுக்கும் கிடைச்சிடாது. ஏன்னா மானமும் மரியாதையும் எங்கே இருக்குமோ அங்க ஒரு மனுஷனா நிக்கிறது தானே பெரிய விஷயம். நீங்க அதிமுக வெளியே போறாங்கன்னா அவனை பார்க்கறதுக்கு அசிங்கமா காரி துப்ப தோணுது இல்லை, நீலாம் என்ன மனுஷனான்னு கேட்க தோணுது இல்லை. எப்படி ஏன் எப்படி எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு மோசமா தமிழகத்துல எல்லாரும் காரி உமிழ்றாங்களே, நமது வேட்டியை கட்டிட்டு போறோமே, இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்களே இந்த தலைவர்கள்லாம், கொஞ்சம் யோசிக்கணும்ல. ஆனா அதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே திமுக நண்பர்களே, திமுக யார், திமுக வேட்டிக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரையும் சொல்றேன், உங்களுக்காக நான் வந்து வணங்குறேன். ஏன்னா இருபத்தாறு தேர்தல் ரொம்ப முக்கியம் சார். இருபத்தாறு தேர்தல் ரொம்ப முக்கியம். வெற்றி பெற்று விடலாம் சார், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப சொல்றேன், இருநூறு தொகுதி இல்லை, அதுக்கு மேலதான் ஜெயிக்க போறோம், அது மாற்று கருத்தே இல்லை. ஆனா நம் எதிரிகள் அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டான் சார், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னையிலிருந்து நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இருபத்தாறு தேர்தலுக்கான வேலையை தொடங்கிட்டோம். கொங்கு மண்டலத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் தொடங்கிட்டோம். பேரவை சார்பில் பேரவை சார்பில் நாங்கள் தொடங்கிட்டோம். நாங்கள் அந்த வேலையாக இருக்கோம். எங்கள் வேலையை திமுக செய்ய முடியாது, உங்கள் வேலையை நாங்கள் செய்ய முடியாது. ஏன்னா உங்களுக்கு தலைவர் பல கட்டளை இருக்காங்க, நீங்கள் ஓடுறீங்க, அது ஓட்டம், நீங்கள் ஓடிட்டே இருங்க, நாங்கள் ஒரு ஓட்டம் ஓடுறோம் இந்த பக்கம். நண்பர்களே, ஒற்றுமையாக இருங்க. இருபத்தாறு தேர்தல் ரொம்ப முக்கியம், வென்று காட்டுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.